திப்பு சுல்தான் சுதந்திர போராட்ட வீரர் அல்ல. இவன் என்ன வேண்டாலும் சொல்லட்டும், ஆனா இந்த வார்த்தை மட்டும் முஸ்லிம் சமுதாயம் எந்த காரணத்திலும் ஜீரணிக்காது. சொன்னவனை சொல்பவர்களை ஒரு காலமும் முஸ்லிம் சமுதாயம் மன்னிக்கவும் செய்யாது, விடவும் செய்யாது. சுதந்திர போராட்டத்தில் மாவீரர் திப்பு சுல்தான் சுதந்திர போராட்ட வீரர் அல்ல. தன்னுடைய ஆட்சியை தக்க வைத்துக் கொள்வதற்காக, இவன் சொல்ற வழக்கம், தன்னுடைய ஆட்சியை தக்க வைத்துக் கொள்வதற்காக வெள்ளையனோடு எதிர்த்து அவர் போரிட்டாரே தவிர சுதந்திரத்திற்காக இந்த நாட்டினை விடுதலைக்காக போரிட்டவர் அல்ல மாவீரர் திப்பு சுல்தான். ஆகவே அவருடைய பிறந்த தினத்தை கொண்டாட வேண்டும் அவசியம் இல்லை என்று இன்றைக்கு வியாக்கியானம் பேசுகிறார்கள். வரலாறு தெரியாத இந்த பரதேசிகள் வெள்ளையனுடைய தாக்குதலுக்கு ஆளாகி குற்றுயிரும் குலையுருமாக கிடக்கிற மாவீரர் திப்பு சுல்தான் வெறும் 48 வயசுல, நாம எல்லாம் நினைச்சு பார்க்கணும், வாழ வேண்டிய வயதில் இந்திய நாட்டிற்காக உயிர் கொடுத்தவர் மாவீரர் திப்பு சுல்தான். 48வது வயதில் வெள்ளையனுடைய தாக்குதலுக்கு ஆட்பட்டு கீழே கிடக்கிறார்கள் பூமியில, குற்றுயிரும் கொலையருமாக கிடக்கிற பொழுது மாவீரர் டிப்பு சுல்தானுடைய மெய்காப்பாளர், அவருடைய பணியாளர் மாவீரர் டிப்பு சுல்தானிடத்திலே சென்று சொல்கிறார், மன்னர் அவர்களே, அரசர் அவர்களே, மன்னிப்பு கேட்கலாம், மன்னிப்பு கேட்டு விடுவோம், இப்ப மன்னிப்பு கேட்டுட்டா நாம தப்பிச்சுக்கலாம், படைதான் தோற்று போய்விட்டது, அவர்களுக்கும் நமக்கும் மத்தியில் உண்டான இந்த போரில் நாம் தோற்றிருக்கிறோம், இனி ஒரு எதிர்கால வாழ்வு என்பது நமக்கு இல்லை, அப்படி இருந்தாலும் ஏன் அநியாயமாக சாக வேண்டும், மன்னித்து விடுங்கள் என்கிற ஒரே வார்த்தையை மட்டும் நீங்கள் சொன்னால் உங்களை வெள்ளையர்கள் மன்னித்து விடுவார்கள், நாம் தப்பித்துக் கொள்ளலாம் என்று குற்றுயிரும் குலையுருமாக கிடக்கிற மாவீரன் டிப்பு சுல்தானிடத்திலே அவருடைய பணியாளர் சொன்ன பொழுது அன்றைக்கு சொன்னார் மாவீரர் திப்பு சுல்தான், 200 ஆண்டு காலம் கோழைகளாக வாழ்வதை விட, 200 ஆண்டு காலம் ஆட்டு மந்தைகள் கோழைகளாக வாழ்வதை விட ஒரு நாள் அல்லது 2 நாள் வீர சிங்கமாக விட்டு வாழ்ந்து விட்டு போவதுதான் எனக்கு பெருமை. என் உயிர் துறந்தாலும் துறப்பனே தவிர வெள்ளையனிடத்திலே மன்னிப்பு கேட்க மாட்டேன் என்று உயிர் துறந்தவர் மாவீரர் திப்பு சுல்தான். சுதந்திர தியாகி இல்லைன்னு சொல்றான்.